பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு, திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர், அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
மாநில அரசுக்கு தராமல் மக்களுக்கு நேரடியாக நிதி வழங்கி வருவதாக அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லிவிட்டு பிரதமர் நரேந்திர மோடி சென்றுள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சு குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார். சென்னையில் கடந்த 4ஆம் தேதி நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அதில் மாநில அரசுக்கு தராமல் மக்களுக்கு நேரடியாக நிதி வழங்கி வருவதாக அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லிவிட்டு சென்றிருப்பதாகவும், எந்த மக்களுக்கு கொடுத்தார் என்பதை சொல்லியிருந்தால் அந்த மக்களுக்கு கிடைத்ததா என்று கேட்கலாம் என முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக சாடியுள்ளார். குறிப்பாக 2 மாபெரும் இயற்கை பேரிடர்களை 8 மாவட்டத்து மக்கள் சந்தித்ததாகவும், இதற்காக ஒரு ரூபாயாவது ஒதுக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரதமர் உதவி செய்தாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாநில பேரிடர் நிதி மற்றும் அரசு துறைகளில் இருந்து சுமார் 3400 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி வழங்கியும் நிவாரணப் பணிகளை செய்தும் மக்கள் நலம் காத்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.